ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த பூ பாருங்கள், இது ஒரு தூங்குமூஞ்சி வாகை, மஞ்சள் கலரில் பூ பூக்கும். நைட் இலை இப்போல்லாம் நல்லா மிளிஞ்சிருக்கு. நைட்டு இரவானா அந்த இலை பூரா அப்படியே மூடிடும். பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும். அது நவம்பர் டிசம்பர்லேருந்து இந்த பூ பூக்கும். இங்கே பாருங்கள், ரோட்டில் அழகாக நட்டு வச்சுருப்பாங்க. எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்கள் ஃபுல்லாக. இந்த இருக்கு பாருங்கள், நவம்பர் டிசம்பரில் தான் இந்த இந்த பூ பூக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்க வந்து நம்ம ஊர் ஆவாரம் பூ மாதிரியே இருக்கும். நம்ம ஊர் ஆவாரம் பூ மாதிரியே இருக்கும். ஆனால் இது ஆவாரம் பூ கிடையாது, தூங்குமூஞ்சி வாகை. இங்கே தூங்குமூஞ்சி வாகைன்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. இங்கே தான் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இந்த பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் தூங்குமூஞ்சி வாகை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா Eswar_Karaikudi இருக்கு, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேகம் வர இடி இடிக்குது, சவுண்டு கேட்குதா? மழை வரப்போகுது. மேகம் பயங்கரமாக இருக்குது பாருங்கள், நல்லா மழை வரப்போகுது, இடி இடிக்க போகுது. எங்களுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேலை வச்சாங்க, அதனால் நாங்கள் வேலை விட்டு கடைக்கு பக்காலாக்கு வந்தோம். அந்த பாருங்கள் மளிகை கடைக்கு வந்தோம் சாமான் வாங்குறதுக்காக. வாங்கியாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியது. மழை வந்துட போகுது, மழை வரக்குள்ள ரூமுக்கு போய் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் முடிஞ்சால் Eswar_Karaikudi இருக்கு, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye, see you.